ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா ஜூலிங்கிற ஒரு பொண்ணு அவங்க அம்மா கூட வாழ்ந்து வந்துருக்கா. ஜூலியோட கிராமத்துல பாத்தீங்கன்னா தண்ணிக்கு ரொம்ப தட்டுப்பாடு. ஒரு தடவை ஜூலியோட கவர்மெண்ட் வாட்டர் டேங்க்ல இருந்த தண்ணி எல்லாத்தையுமே பக்கத்து வீட்டு சோனுங்கிற ஒரு பையன் காலி பண்ணிடுறான். இதனால ஜூலியோட அம்மா கோவப்பட்டு நம்ம வீட்டு தண்ணியை அவங்க காலி பண்ணாங்க தானே, அதனால அவங்க வீட்டு தண்ணியை நீ காலி பண்ணுன்னு சொல்லி ஜூலியை அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப ஜூலியா அவங்க வீட்டு டேங்க்ல இருக்க தண்ணியை காலி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சோனுவோட அம்மா வந்து எங்க வீட்டு தண்ணியை நீ என்ன பண்ணன்னு சொல்லி ஜூலியை திட்டும் போது அந்த இடத்துல ஜூலியோட அம்மா வந்து சோனுவோட அம்மா கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சோனுவோட அம்மா அந்த அம்மாவை பொண்ணு என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, அவங்க நம்ம அந்த கிராமத்தை விட்டே துரத்தி அனுப்பணும்னு சொல்லிட்டு ஜூலியோட வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் மாவு கொடுத்து இந்த அம்மா மாவு எங்க வீட்டுல அதிக மாவு இருந்துச்சுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப ஜூலி அந்த மாவு வாங்கி வச்சுக்கிறா. இப்படி அடுத்த நாள் ஜூலியோட வீட்டுல ஒரே சத்தமா இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா சோனோட அம்மா என்னோட வளையல இவங்க திருடிட்டாங்கன்னு சொல்லி கிராமத்துல இருக்க மக்கள்கிட்ட சொல்றாங்க. அப்ப கிராமத்துல இருக்க மக்களை உங்க வீட்டுல தேடி பார்க்கும்போது சோனோட அம்மா அந்த வளையல எடுக்கிறாங்க. இதை பார்த்து கிராமத்துல இருக்க மக்கள் இவங்களை திருடங்கன்னு சொல்லும்போது சோனோட அம்மா அந்த சாக்கை வச்சு ஆமா இவங்க திருடங்க, உங்களை அந்த கிராமத்தை விட்டு துரத்தி அனுப்பணும்னு சொன்னோடனே கிராமத்துல இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா ஜூலியவும் அவங்க அம்மாவையும் துரத்தி அனுப்பிடுறாங்க. அவங்களும் ரொம்ப சோகமா ரொம்ப தாகமா நடந்து போகும்போது ஒரு வாட்டர் டேங்க பாக்குறாங்க. அந்த டேங்க்ல இருந்து அந்த டெப்பை திறந்தோன்னா அதுல இருந்து தங்க தண்ணி வருது. இந்த வீடியோட பார்ட் டூ பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனல்ல இருக்கு, அதையும் பாத்துருங்க. பார்ட் ஒன்ல ஜூலியும் அவங்க அம்மாவையும் கிராமத்து மக்கள் துரத்தி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜூலியும் அவங்க அம்மாவும் தங்கம் வர ஒரு வாட்டர் டேங்கை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தங்கத்தை வச்சு அந்த இடத்துல ஒரு வீடு கட்டி இவங்க ஒரு பணக்காரங்களா மாறிடுறாங்க. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா உங்களை வெட்டி அனுப்பின கிராமத்து மக்களுக்கு தெரிய வருது. அப்படியே சோனோட அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அதனால சோனோட அம்மா சொல்றாங்க, ஜூலியும் அவங்க அம்மாவும் பணக்காரங்களா மாறிட்டாங்களா, அதனால நம்ம பையனுக்கு அவங்க பொண்ணை பொண்ணு கேட்டு போவோம், அதுக்கப்புறமா அவங்களோட சொத்து எல்லாத்தையுமே நம்ம எழுதி வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு ஜூலியோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி போனா ஜூலியோட அம்மா சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி உங்க பையனுக்கு என் பொண்ணுக்கு ஏன் திருமணம் பண்ணி வைப்பான்னு உங்களுக்கு தோணவே இல்லை. அதாவது நாங்க ஏழையா இருக்கும்போது நாங்க ஏழையா இருக்கும்போது எங்களை கிராமத்தை விட்டே துரத்தி அனுப்புனீங்க, இப்ப எதுக்காக இங்க வந்தீங்கன்னு சொல்லி அவங்கள விரட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா சோனோட அம்மா சொல்றாங்க, அவளுக்கு திமிர பாத்தீங்கன்னா தங்கம் வர அந்த டேங்க் இருக்கனால தானே அவளுக்கு அவ்வளவு திமிருன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த தங்கம் வர அந்த டேங்க் வர அந்த பைப்பை கட் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா கிராமத்துக்கு போறாங்க. இப்படியே அடுத்த நாள் கிராமத்து மக்கள் கிராமத்துக்கு வர பைப்பை யாரோ கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போலீஸை கூப்பிடுறாங்க. போலீஸும் அதை விசாரிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் தான் அதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி ஜெயில போட்டுடுறாங்க.